தமிழகத்தில் கோடை வெயிலின் தாக்கம் குறித்தும் அடுத்து வரும் தென்மேற்கு பருவமழையின் தாக்கம் குறித்தும் தனியார் வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்திரனுடன் நமது செய்தியாளர் வீரகுமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில் அக்னி நட்சத்திரம் தொடங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த ஆண்டு தமிழ்நாட்டில் இந்த கோடை பருவம் எப்படி இருக்க போகிறது என்பது குறித்து பேச தனியார் வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்திரன் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். வணக்கம். தமிழ்நாட்டில் அக்னி நட்சத்திரம் தொடங்கியிருக்கு. இந்த ஆண்டு நம்ம தமிழ்நாட்டுக்கு கோடை வெயில் எப்படி இருக்க போகுது?
குறிப்பாக பார்த்தோம்னா இந்த ஆண்டு மார்ச் 1ஆம் தேதி முதலே இன்று வரையிலான காலகட்டத்தில் தமிழகத்தில் கிட்டத்தட்ட 12 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு சராசரியாக பதிவாகியிருக்கு. இது இயல்பை விட கிட்டத்தட்ட 60% அதிகமாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த ஆண்டு வெயில் வெப்பம் அதிகரித்து காணப்பட்டாலும் அவ்வப்போது கோடை வெப்பச்சலன மழை தீவிரமடைந்து தமிழகத்தில் பரவலாக மழையை கொடுக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. அடுத்து வரக்கூடிய மே மாதத்தின் 2-3 வாரங்கள்லையுமே தமிழகத்தில் வெப்பச்சலன இடிமழை தீவிரமடைந்து காணப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமாக இந்த கோடை காலத்தில் வெப்ப அலைகளின் தாக்கமும் அதீத வெப்பத்தின் தாக்கமும் இந்த ஆண்டு குறைந்திருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
தென்மேற்கு பருவமழை மே 13ஆம் தேதியே தொடங்க போகுதுன்னு வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. இந்த பருவமழை எப்படி இருக்க போகுது நமக்கு?
பொதுவாக பார்த்தோம்னா நமக்கு தென்மேற்கு பருவமழை வந்து தெற்கு அந்தமான் பகுதிகளில் மே 20ஆம் தேதி வாக்கில் தொடங்கும். அதனைத் தொடர்ந்து 10 நாட்கள்ல கேரளா மற்றும் அதனை ஒட்டிய தமிழக பகுதிகளில் ஜூன் 1ஆம் தேதி தொடங்கும். இந்த ஆண்டு சற்று முன்னதாக மே 13ஆம் தேதியே தெற்கு அந்தமான் பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கான சாதக சூழல் உருவாகியிருக்கு. அதே போல கேரளா, தமிழகம் உள்ளிட்ட தென்னிந்தியாலையும் தென்மேற்கு பருவமழை மே இறுதி வாரத்திலேயே, அதாவது மே 25ஆம் தேதி வாக்கிலேயே தொடங்குவதற்கு சாதக சூழல் காணப்படுகிறது. இப்படி இருக்கும்போது இதுல இன்னொன்னு பார்க்கணும், நம்ம ஏப்ரல் மே மாதங்கள்ல கோடை புயல் அப்படிங்கிறது உருவாகும் ஒவ்வொரு ஆண்டுமே. இந்த ஆண்டு கடல் சார்ந்த அலைவுகள் அதற்கு சாதகமற்ற நிலையில காணப்படுவதன் காரணமா புயல்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இதன் காரணமாகவே நமக்கு மழையின் தாக்கம் அதிகரிக்கும் அப்படிங்கிறதை நம்ம எடுத்துக்கலாம். குறிப்பா மே 15ஆம் தேதி வாக்குல தெற்கு அந்தமானை ஒட்டிய கடல் பகுதியில புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக இருக்கு. இந்த தாழ்வு பகுதியின் காரணமாக மேற்கு காற்றின் ஊடுருவல் வலுப்பெற்று மே 15ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் தமிழகத்தில் கோடை மழை தீவிரமடையும். சென்னை உட்பட தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலுமே இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம் மே 15 முதல் 20ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில்.
இறுதியான கேள்வி, கடந்த ஆண்டு இந்த கோடை காலத்தை ஒப்பிடுகையில இந்த ஆண்டு என்னென்ன விதமான மாற்றத்தை நம்மளுக்கு தரும்னு நினைக்கிறீங்க?
குறிப்பா பார்த்தோம்னா 2023ஆம் ஆண்டு ஒரு முழுமையான எல்னினோ ஆண்டாக இருந்தது. அந்த எல்னினோ ஆண்டின் தாக்கம் 2022லயும் 2024லயும் உணரப்பட்டது. இதன் காரணமாக கடந்த 3 ஆண்டுகளுமே இயல்பை விட அதிகமான வெப்பநிலையை நம்ம பார்த்து வந்தோம். வெப்ப அலைகளின் தாக்கத்தையும் பார்த்து வந்தோம். இந்த ஆண்டு அந்த வெப்பத்தின் தாக்கம் சற்றே குறைந்திருக்கு. கோடை காலத்துல வெப்பச்சலன இடிமலை, சூறைக்காற்றுடன் கனமழை, ஆலங்கட்டி மழை போன்றவற்றையெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதே சூழல் வரக்கூடிய அடுத்த 2-3 வாரங்களும் நீடிக்க இருக்கு. ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் ஆகிய தென்மேற்கு பருவமழை காலத்திலையும் தமிழகத்துல அவ்வப்போது பகல்ல என்னதான் வெயில் இருந்தாலும் மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது சாதகமாக தான் பார்க்கப்படுது. இந்த சூழல்ல நம்ம அந்த மழைக்காலத்துல இருப்பது போல ஒரு அலட்சிய போக்காக இருக்கக்கூடாது. இடி மின்னலின் தாக்கம் மிகவும் அதிகமா இருக்கும். அதே போல மழைக்கு முன்னதாக சூறைக்காற்று அதிகமா இருக்கும். அதன் காரணமா மக்கள் அந்த நேரத்துல மட்டும் சற்று விழிப்புடன் இருக்க வேண்டியது அவசியம்.
கோடைகால பருவமழை தொடர்பாகவும் கோடைகால வெயில் தொடர்பாகவும் தெளிவாக விளக்குனதுக்கு நன்றி ஹேமச்சந்திரன். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பாலாவுடன் செய்தியாளர் வீரகுமார்.
Every picture here has its own good story. This is Anandan family. His dream home in the city is not just a dream anymore. Anwar's investment in a plot changed the plot of his whole life. John definitely couldn't live inside the box, so he thought a little outside the box. 15,000 happy stories in 12 years across many cities. You could also come home and be a part of this story. G Square, come home.